Welcome to five minute videos. இந்த உலகத்துல எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் ஒரு சில இடங்களுக்கு நம்மளால போகவே முடியாது. அந்த இடங்களுக்கு போக முடியாததுக்கு பின்னாடி பல்வேறு காரணங்களும் இருக்கு. அப்படி உலகத்துல இருக்க யாராலையும் போக முடியாத ஒரு அஞ்சு இடங்களை பத்தி தான் இந்த countdown வீடியோல நாம பார்க்க போறோம். Cheyenne Mountain Complex, America. உலக அளவுல வெளியே தெரிஞ்ச அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சீக்ரெட்டான பிளேஸ்னா அது ஏரியா ஃபிஃப்டி ஒன் தான். அமெரிக்கன் கவர்மெண்டோட தகவலின்படி இங்க சீக்ரெட்டான மிலிட்டரி ஆபரேஷன் நடத்தப்பட்டு வருவதா சொல்றாங்க. ஆனா அதையும் தாண்டி இங்க பல்வேறு விஷயங்கள் நடந்து வருவதா பல பத்தாண்டுகளவே இதை பத்தின செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்ச இந்த ஏரியா ஃபிஃப்டி ஒன் மாதிரியே சொல்லப்போனா இதை விட ரொம்பவே ரகசியமான அதே சமயத்துல பெரிய அளவுல பாதுகாக்கப்பட்டு வர்ற பல்வேறு அமைப்புகள் யூஎஸ் கவர்மெண்ட்னால உருவாக்கப்பட்டிருக்கு. அதுல முக்கியமான ஒண்ணுதான் யூஎஸோட கொலரடோ மாகாணத்துல அமைஞ்சிருக்க செயின் மவுண்டைன் காம்ப்ளெக்ஸும். இது முழுக்க முழுக்க அண்டர் கிரவுண்ட்ல உருவாக்கப்பட்ட ஒரு பேஸ். இதுக்குள்ள ஒரு சின்ன ஊரையே உருவாக்கி வச்சிருப்பதா தகவல்களை சொல்றாங்க. அதுவும் குறிப்பா நியூக்ளியர் வார் சமயத்துல அமெரிக்காவோட முக்கியமான தலைவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராம இந்த இடத்துல வந்து தங்கிக்கிற அளவுக்கு ரொம்பவே பாதுகாப்பானதா இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கான். அது மட்டும் இல்லாம வட அமெரிக்காவோட வான்வெளி பாதுகாப்புக்கான ஒரு முக்கியமான மையமாவும் இந்த செயின் மவுண்டைன் காம்ப்ளெக்ஸ் பார்க்கப்படுது. ஆக்சுவலா கடந்த காலங்களில், அதாவது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த காம்ப்ளெக்ஸோட ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் பப்ளிக் டூரிங்காக திறந்து தான் வச்சிருந்திருக்காங்க. ஆனா நைன் லெவன் அட்டாக்குக்கு அப்புறமா பாதுகாப்பு கருதி அமெரிக்காவோட பல்வேறு முக்கியமான இடங்களை பப்ளிக் ஆக்சஸ்க்கு தடை விதிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் சில இடங்கள்ல அதை திரும்ப கொண்டு வந்தாங்க. ஆனா பல இடங்கள்ல அப்போ விதிக்கப்பட்ட தடை இப்போ வரைக்குமே நீக்கப்படல. அந்த மாதிரி இப்பவும் பொதுமக்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்க இடங்கள்ல இதுவும் ஒண்ணுன்னு சொல்லலாம். அண்ட் எதிர்காலத்திலையும் இந்த தடை நீக்கப்படாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த இடம் முழுக்க முழுக்க அமெரிக்காவோட மிலிட்டரி ஆபரேஷன்ஸ்க்காக தான் உருவாக்கப்பட்டுச்சு. ஆனா உள்ள என்ன மாதிரியான ஆராய்ச்சிகள் நடந்து வருதுன்னு யாருக்குமே தெரியல. அதே மாதிரி இந்த சீக்ரெட் பேஸ் எவ்வளோ பெருசுன்றதும் அங்க ஒர்க் பண்ற நபர்களுக்கு மட்டும்தான் தெரியுமா. ஆனா அங்க ஒர்க் பண்ண யாருமே இதை பத்தி பெருசா வந்து வெளியே சொல்றதில்ல, because of security reasons. என்னதான் ஒரு காலத்துல இது பப்ளிக் டூருக்கெல்லாம் ஓப்பன்ல இருந்தாலும் இப்போ இந்த செயின் மவுண்டைன் காம்ப்ளெக்ஸ்குள்ள போறதுக்கு, ஏன் அந்த அமைப்பு இருக்கக்கூடிய என்ட்ரன்ஸ் கிட்ட போறதுக்கு கூட யாருக்கும் அனுமதி கிடையாது. யூஎஸ்ல யாராலையும் போக முடியாத இடங்கள்ல இதுவும் ஒண்ணுன்னு குறிப்பிடுறாங்க. Mount Weather Emergency Operations Center, America.
அமெரிக்காவோட விர்ஜீனியா மாகாணத்தில் இருக்க கிளார்க் கவுண்டியில் உருவாக்கப்பட்டிருக்க யாராலையும் உள்ள போக முடியாத ஒரு ஹெவி செக்யூரிட்டியோட இருக்க ஒரு அமைப்பு தான் இந்த Mount Weather Emergency Operation Center. முன்ன நாம பார்த்த செயின் மவுண்டன் காம்ப்ளெக்ஸ்லேயாவது நைன் லெவன் அட்டாக்குக்கு முன்னாடி வரைக்கும் பப்ளிக் டூர்னு ஒன்று கண்டக்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஆனா இந்த ஒரு இடம் முழுசா உருவாக்கப்பட்டு செயல்பாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அப்படி ஒரு நிகழ்வெல்லாம் நடந்ததே கிடையாது. ஆரம்பத்துல இருந்தே அதிகப்படியான பாதுகாப்பு கொடுக்கப்பட்ட ஒரு இடமா தான் இருந்திருக்கு இந்த Mount Weather Emergency Operation Center. ஏன் அமெரிக்காவையே உழுக்குன நைன் லெவன் அட்டாக் நடந்ததுக்கு அப்புறமா அப்போ அமெரிக்க அரசாங்கத்தோட ஜனாதிபதி உட்பட பல்வேறு முக்கியமான தலைவர்களை எல்லாம் இந்த மவுண்ட் வெதருக்கு தான் அழைத்து வரப்பட்டிருக்காங்க. இதுல இருந்து இந்த இடத்தோட பாதுகாப்பு எப்படி இருக்குன்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இந்த அமைப்பு எப்போ உருவாக்கப்பட்டிருக்குன்னு பார்க்கும்போது கோல்டு வார் டைம்ல உருவாக்கப்பட்டிருக்கு. இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறமா அமெரிக்காவும் சோவியத் யூனியனும் எப்ப வேணா மூன்றாவது ஒரு உலகப்போர் உருவாக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருந்தாங்க. அந்த சமயத்துல ரெண்டு நாடுகளும் ஒருவேளை நியூக்ளியர் வார் ஆரம்பிச்சுட்டா என்ன பண்றதுன்ற ஒரு முன்னெச்சரிக்கையிலேயே இந்த மாதிரி ஹெவி செக்யூரிட்டி ஃபெசிலிட்டிஸை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த Mount Weather Emergency Operation Center. இது கட்டப்பட்ட சமயத்துல இது எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு அமைப்பா இருந்திருந்தாலும் காலப்போக்கில் அதை விட அட்வான்ஸ்டான பங்கர்ஸ் எல்லாம் உருவாக்கப்பட்டுருச்சு தான். பட் ஸ்டில் இன்னமும் இந்த அமைப்பை யூஎஸ் கவர்மெண்ட் ரன் பண்ணிட்டு வர்றாங்க. இதுக்கு அந்த இடத்தோட மிலிட்டரி இம்பார்ட்டன்ஸ் கூட காரணம்னு சொல்லலாம். மெஷ்கோரியே, ரஷ்யா. ரஷ்யாவில் உருவாக்கப்பட்டிருக்க பல்வேறு ரகசியமான அமைப்புகள்ல ஒண்ணுதான் இந்த மெஸ்கோரியே. இது ஏதோ பங்கர் மாதிரியான அமைப்பெல்லாம் கிடையாது. இதை ஒரு டவுனாவே உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த உலகத்திலேயே அமெரிக்கா தான் பல்வேறு ரகசியமான அமைப்புகளை உருவாக்கி வச்சிருப்பதா ஒரு தகவலை நீங்க கண்டிப்பா கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா உண்மையை சொல்ல போனா ரஷ்யா சோவியத் யூனியனா இருந்த சமயத்திலேயே ரொம்பவே ரகசியமான பல்வேறு விஷயங்களை செஞ்சிருக்காங்க. அதுல நிறைய விஷயங்கள் வெளி உலகத்துக்கு தெரியவே தெரியாது. ஏன் அமெரிக்காவை விடவுமே ரஷ்யா இந்த மாதிரி ரகசியமா செஞ்ச விஷயங்கள் ரொம்பவே அதிகம். இருந்தாலும் அமெரிக்காவை பத்தின செய்திகள் உலகம் பூரா உடனே பரவுவதால அங்க மட்டும்தான் இந்த மாதிரி ரகசியமான அமைப்புகளும் செயல்பாடுகளும் இருப்பதா ஒரு பிம்பம் இருக்கு. சொல்லப்போனா இப்படி ஒரு பிம்பம் உருவானது ரஷ்யாவுக்கு தான் ரொம்பவே உதவிகரமா அமைஞ்சுது. அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த மெஷ்கோரியே. ரஷ்யாவில் இருக்க ரிபப்ளிக் ஆஃப் பஷ்கோர்தோஸ்தான்ல இருக்கக்கூடிய யாமாண்டோ மலைக்கு பக்கத்துல இந்த ஒரு டவுனை உருவாக்கி வச்சிருக்காங்க. அமெரிக்காவுக்கு எப்படி ஏரியா பிப்டி ஒன்னோ அதே மாதிரி ரஷ்யாவுக்கு இந்த மெஸ்கோரியா மாதிரியான அமைப்புகள்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த டவுன் சம்பந்தமா அபிஷியலா வெளியிட்ட சில போட்டோஸை தவிர இந்த டவுன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. அண்ட் இது கிட்ட போக கூட யாருக்குமே அனுமதி கிடையாது. உள்ள ரஷ்யாவோட மிலிட்டரி சம்பந்தமான ரொம்பவே ரகசியமான ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டு வருவதா சொல்றாங்க. ஆனா எந்த மாதிரியான ஆராய்ச்சிகள்னு இப்ப வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
மென்வித் ஹில், யூகே. இங்கிலாண்டோட நார்த் யார்க்ஷயர் பகுதியில் அமைக்கப்பட்டிருக்க ஒரு மிலிட்டரி இன்ஸ்டலேஷன் தான் இந்த ஆர்ஏஎஃப் மென்வித் ஹில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஃபைவ் ஐஸ் என்ற ஒரு கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டுச்சு. யூஎஸ், யூகே, ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து ஐந்து நாடுகளை கொண்ட அமைப்பு தான் இந்த ஃபைவ் ஐஸ். இவங்க எதுக்காக ஒரு கூட்டமைப்பு உருவாக்குனாங்கன்னா, அவங்கவங்க கண்டுபிடிக்கக்கூடிய முக்கியமான இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ஸை மற்ற நாடுகளோட ஷேர் பண்ணிக்கிறதுக்காகவும், அதே மாதிரி இந்த கூட்டமைப்புல இருக்க ஒவ்வொரு நாட்டுக்கும் மற்ற நாடுகள் மிலிட்டரி வைஸும் ஹெல்ப் பண்ணிக்கிறதுக்காகவும் இந்த ஃபைவ் ஐஸ்ன்ற ஒரு கூட்டமைப்பை உருவாக்குனாங்க. இதை பேஸ் பண்ணி இந்த ஐந்து நாடுகள்லையும் பல்வேறு விஷயங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. அதுல யூகேல உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த மென்வித் ஹில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளோட எண்ட்ல தான் இதை பில்ட் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் யூரோப் கண்ட்ரீஸ்ல நடக்கக்கூடிய அரசியல் சார்ந்த இல்ல மிலிட்டரி சார்ந்த பல்வேறு முக்கியமான விஷயங்களை இவங்க சர்வைலன்ஸ் பண்ணிட்டு வருவதாகவும் அதை பத்தின டேட்டாஸை ரொம்ப காலமா கலெக்ட் பண்ணிட்டு வருவதாகவும் செய்திகள் சொல்லப்படுது. சொல்லப்போனா இந்த ஒரு பேஸை இங்கிலாண்டும் அமெரிக்காவும் சேர்ந்து தான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பா ஃபைவ் ஐஸ் கண்ட்ரீஸோட ஈச்சலான்ன்ற சர்வைலன்ஸ் சிஸ்டமோட முக்கியமான பேஸே இதுதான் குறிப்பிடுறாங்க. இதோட மிலிட்டரி இம்பார்ட்டன்ஸ் காரணமாவே இதுக்கு கிட்ட கூட யாரையுமே அலோவ் பண்றது கிடையாது. கங்கார்பியூன்சம், திபெத். இந்த லிஸ்ட்ல இது வரைக்கும் நாம பார்த்த விஷயங்கள் எல்லாமே அதோட மிலிட்டரி இம்பார்ட்டன்ஸ்க்காக தடை செய்யப்பட்ட பகுதிகளாக இருக்கு. ஆனா இந்த கங்கார்பியூன்சம் மட்டும்தான் மத நம்பிக்கையினால தடை செய்யப்பட்ட ஒரு பகுதியா இருக்கு. இமயமலை தொடர்ல இருக்க குறிப்பிடத்தகுந்த மலைகள்ல ஒண்ணுதான் இந்த கங்கார்பியூன்சம். இது திபெத் மற்றும் சீனாவை எல்லைகளா கொண்டிருக்கு. அதே மாதிரி இமயமலை தொடர்ல இது வரைக்கும் ஏறாம இருக்க மலைகள்ல இதுவும் ஒண்ணுன்னு குறிப்பிடுறாங்க. ஏழாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரம் இருக்கக்கூடிய இந்த மலையில திபெத் மக்களோட நம்பிக்கையின்படி அவங்களோட மூன்று முக்கியமான தேவதைகளும் மற்ற சில புனிதமான விஷயங்களும் அங்க இருப்பதா நம்புறாங்க. முக்கியமா எட்டின்ற ஒரு மித்திக்கல் கிரியேச்சர் இன்னமும் அங்க இருப்பதா நம்பிட்டு இருக்காங்க திபெத் மக்கள். இதனாலேயே அந்த மலையை ஒரு புனிதமான மலையாவே பார்த்துட்டு வர்றாங்க திபெத் மக்கள். இந்த புனிதத்தன்மை காரணமா திபெத் மக்களே அந்த மலை மேல ஏறுனதே கிடையாதான். பட் இந்த மலையை பத்தி வெளி உலகத்துக்கு தெரிய வந்ததுக்கு அப்புறமா இதுல ஏற நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வரைக்கும் இந்த கங்கார்பியூன்சம் மேல ஏறுவதற்கு யாருக்குமே அனுமதி கொடுக்கப்படல. அதுக்கப்புறமா மவுண்டனரிங்காக இந்த மலையை ஓபன் பண்ணி விட்டாங்க. அவங்க ஓபன் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு நாலு எக்ஸ்பெடிஷன் கிட்ட இந்த மலையில ஏறுவதற்காக திட்டமிடவும் பட்டிருக்கு. ஆனா பல்வேறு காரணங்களால யாராலையுமே இந்த மலையோட சிகரத்தை அடையவே முடியல. இதன் காரணமாவே அங்கிருந்த மக்களுக்கு இது மேல ஏதோ கண்டிப்பா இருக்குன்ற ஒரு நம்பிக்கை அதிகமாக ஆரம்பிக்கவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இந்த மலையில ஆறாயிரம் மீட்டருக்கு மேல யாருமே ஏறக்கூடாதுன்ற ஒரு தடையை விதிச்சாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி மூணுல இந்த மலையில ஏறுவதை சுத்தமாவே பேன் பண்ணிட்டாங்க. என்னதான் திபெத் சைட்ல பேன் பண்ணாலும் சீனா சைட்ல இருந்து இந்த மலையில ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா சீனாவும் திபெத் மக்களோட நம்பிக்கையை கெடுக்க விரும்பாம யாரையுமே அது மேல ஏறுறதுக்கு அனுமதிக்கிறது கிடையாது. ரெண்டாயிரங்கள் கிட்ட ஜப்பான்ல இருந்த ஒரு ஆராய்ச்சி குழு இந்த கங்கார்பியூன்சம் மேல ஏறி அதை சர்வே பண்றதுக்காக சீனா கிட்ட பர்மிஷன் கேட்டிருக்காங்க.
ஆரம்பத்துல சீனாவும் அதுக்கு பர்மிஷன் கொடுத்திருக்காங்க போல. ஆனா திபெத் சைட்ல இருந்து இதுக்கு கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பவும் இதனால சீனா திபெத் மக்களோட நம்பிக்கைக்கு மரியாதை கொடுக்கும் விதமா அதையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மலையை தூரத்துல இருந்து பாத்துக்கலாமே தவிர கிட்ட போய் ஏறுறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. Pokhran nuclear test site, India. இந்த உலகத்துல இருக்க பல்வேறு நாடுகள் பல ரகசியமான அமைப்புகளை வெளி உலகத்துக்கு தெரியாமையும் வெளி உலகத்துக்கு தெரிஞ்சாலும் பொதுமக்களை அனுமதிக்காத இடங்களையும் நிறையவே கொண்டிருக்கு. அப்படி இந்தியாவில் ஏதாவது இடம் இருக்கான்னு தேடும்போது எஸ், கண்டிப்பா இருக்கு. அதுதான் இந்தியாவோட ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய பொக்ரான் நியூக்ளியர் டெஸ்ட் சைட். இங்க தான் முதன் முதல்ல இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட முதல் அணுகுண்டு சோதிக்கப்பட்டுச்சு. அண்ட் அந்த சோதனை வெற்றிகரமாகவும் முடிஞ்சது. அந்த ஒரு வெற்றிகரமான டெஸ்டுக்கு அப்புறம் தான் உலக நாடுகளுக்கு இந்தியா மேல இருந்த பார்வையே மாறுச்சுன்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பொக்ரான் நியூக்ளியர் டெஸ்ட் சைட் இப்ப வரைக்குமே பொதுமக்களோட பார்வைக்கு திறந்து விடவே படல. இதுக்கு இந்த பகுதியில இன்னமும் ரேடியேஷன் இருக்குன்றது உட்பட பல்வேறு காரணங்களை சொல்றாங்க. சோ அரசாங்கமும் எதுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அந்த பகுதிக்குள்ள யாரையுமே அனுமதிக்கிறதே கிடையாது. அண்ட் பொக்ரான்ல நடந்த நியூக்ளியர் டெஸ்ட்டை பத்தி தெரிஞ்சுக்க இங்க ஒரு செப்பரேட் மியூசியம் உருவாக்கி வச்சிருக்காங்க. அங்க போய் இந்தியா இதை எப்படி சாதிச்சதுன்றத நாம தெரிஞ்சுக்க முடியும். பட் அந்த சைட்குள்ள போக யாருக்குமே அனுமதி கிடையாது. ஸோ இவையெல்லாம் தான் இந்த உலகத்துல ஹை செக்யூரிட்டி இருக்கக்கூடிய யாராலையும் உள்ள போக முடியாத சில இடங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம ஃபைவ் மினிட் வீடியோஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.